உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இன்றைய தினம் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு, பிப்ரவரி மாத பலன்களை நம்ம வரிசையா மேச ராசியிலிருந்து இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு பாலசித்தர் பாலஜனாவுடைய ஒரு சின்ன விளக்கம் என்னென்ன, முதலில் எந்த பிரம்மன் நம்ம எல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். அதை பல முறை ஒவ்வொரு முறையும் அந்த விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? மேலும் இந்த பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடத்தின் மூலம் ஒரு உங்களை நீங்கள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், வழக்கமாக நீங்கள் தான் சொல்லிட்டு தானே இருக்கீங்க, இருந்தாலும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் மனது தெளிவடையும், உங்கள் மனது தெளிவடையும், தெளிவான முடிவு எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை அவனுடைய அனைத்து யோகங்களும் பிரம்மனால் எழுதப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். இது யாரும் மறுக்க முடியாத உண்மை. பிறப்பு முதல் கல்வி, வேலை, திருமணம், புத்திர பாக்கியம், சொத்து சுகங்கள், அரசாங்க வேலை, எந்த அரசியல் பதவிகள் என்று எதுவாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் நடத்தக்கூடிய உயர் பதவிகளாக இருந்தாலும் சரி, அரசியல் சேர்ந்தவங்க பதவிகளாக இருந்தாலும் சரி, அரசியல் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் அந்தந்த காரியத்தை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே. ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே. எவ்வளவு திறமையான மனிதன் இருந்தாலும், எவ்வளவு திறமையாக இருந்தாலும் அவனது வெற்றியை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்துல ஒரு புத்திசாலித்தனமா இல்லாம திறமை இல்லாத ஒரு மனிதனை கூட மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்றது. நல்ல பதவியில் புத்திசாலித்தனமும் இல்லாத ஒரு மனிதனை கூட மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஒரு உலகமே பார்க்கக்கூடிய அளவுக்கு, உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கிரகங்கள் தான் செய்கின்றது. இவன் தான் எப்படி அந்த பதவிக்கு வந்தான் அப்படின்னு அடுத்தவங்களாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த காரியத்தை செய்யக்கூடியது கிரகங்கள் மட்டுமே. அடி முட்டாளை கூட அடி முட்டாளை கூட அதிகாரத்துவம் வாய்ந்த ஒரு பதவியை தரக்கூடிய சக்தி கிரகங்களுக்கு மட்டுமே உண்டு.
நான் இவ்வளவு திறமையாக இருக்கிறேன் அப்படின்னு, இவ்வளவு திறமையா இருந்து நான் என்ன முயற்சி பண்றேன்? ஆக எவ்வளவு பெரிய திறமையாக இருந்தாலும் அந்த திறமையை, அந்த திறமைக்கான காரிய வெற்றியை செய்யக்கூடிய அந்த காரணத்துக்குரிய அந்த காரியத்தை வெற்றி பெற வெற்றி பெற வைக்கக்கூடிய அந்த காரண கிரகம் அவனுக்கு சாதகமாக இல்லை. ஒருவன் பல முறை முயற்சி செய்து தோல்வியடைகிறான் என்றால் அந்த காரியத்துக்குரிய காரண கிரகம் அவனுக்கு அனுகூலமாக இல்லை. இதுதான் உண்மை. ஆக ஒவ்வொரு மனிதனும் நல்ல கவனிய, நான் இதுல இருந்து தெளிவா சொல்றேன், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த நான் பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, அரசாங்க வேலையா, குழந்தை இல்லையா, குடும்ப பிரச்சனையா, கணவன் மனைவி பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் அது கீழே ஒரு நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. இங்கே பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். குரோதி வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை, அன்றைய தினம் திருதியை திதை, திருதியை திதி, பூரட்டாதி நட்சத்திரம், பரிகம் யோகம், கரசை கர்ணம் என்று சொல்லக்கூடிய பஞ்சம சாஸ்திரப்படி இந்த பிப்ரவரி மாதம் தொடங்குகிறது. பஞ்சமகா சக்திகள் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து சக்திகளோடு பிப்ரவரி மாதம் தொடங்குகிறது. மேலும் பிப்ரவரி மாதத்தின் பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் தேதியில் பூரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ராஜயோக நட்சத்திரம். இந்த ராஜயோக நட்சத்திரத்தில் பிப்ரவரி மாதம் தொடங்குகிறது. மேலும் சனி பெருக்கு என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்று குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த ராஜயோக நட்சத்திரத்தில் பிப்ரவரி மாதம் தொடங்குகிறது. இது ஒரு சிறப்பான மாதமாக, எல்லாருக்குமே சிறந்த பலன்கள் தரக்கூடிய மாதமாக அமைகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. ஆக இந்த பிப்ரவரி மாதம் என்பது தை மாதத்தினுடைய பிற்பகுதியும் மாசி மாதத்தினுடைய முற்பகுதியும் சேர்ந்து அமைகிறது. அதை ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த தை இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதத்தில் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒரு சிறப்பான ஒரு விழா, தைப்பூசம். தை இருபத்தி ஒன்பதாம் தேதி தைப்பூசம் கொண்டாடப்படுகின்ற ஒரு சிறந்த நாள்.
அதாவது இந்த தைப்பூசம் தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை என்று அமைகிறது என்பதுதான் இது ஒரு மிகுந்த சிறப்பு. செவ்வாய் என்றால் முருகன் என்று பொருள். அந்த செவ்வாய்க்கிழமை அன்றே தைப்பூச விழா தை இருபத்தி ஒன்பது அன்று பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இந்த தைப்பூசம் நம்ம கொண்டாடப்படுகிறோம். அதாவது இந்த நாளில் யார் முக்கியமாக வழிபட வேண்டும் அப்படின்னா, இந்த தேதியில இந்த இன்றைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திரத்தில் ஏற்பட்ட தைப்பூசத்துல யார் முக்கியமா அந்த முருகனை வழிபடணும் அப்படின்னா, நீண்ட நாள் வீடு கட்ட முடியாதவர்கள் இந்த தைப்பூசத்தினன்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வர, அந்த முருகனை சென்று வழிபட்டு வர நிச்சயமாக வீடு கட்டக்கூடிய யோகம் நிச்சயமாக ஏற்படும் என்பது இந்த தைப்பூச திருநாளின் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு யோகமான நாள். முருகனுக்கு உகந்த நாட்களிலே ஒரு சிறந்த நாளாக அமைகிறது. கண்டிப்பாக முருகனை வழிபடும் பொழுது சொந்த வீடு யோகம் உறுதியாக ஏற்படும். அடுத்து வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடியவர்களுக்கு ஒரு நாள் இந்த பிப்ரவரி மாதம் அமைகிறது. வீடு கட்டி ஆரம்பித்தவர்களுக்கு வாசற்கால் வாசற்கால் நிலக்கால் அமைக்கக்கூடிய ஒரு சிறந்த நாள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தை இருபத்தைந்தாம் தேதி தை இருபத்தைந்தாம் தேதி இந்த சிறப்பான அதாவது வாசற்கால் நிலக்கால் நடவு செய்யக்கூடிய ஒரு உகந்த சிறந்த நல்ல நாள். அந்த நாளில் நீங்கள் சரியான முறையில் அந்த வாசற்கால் நிலக்கால் நடும் பொழுது உங்கள் குடும்பத்தில் செல்வம் பெருகும், செல்வம் பெருகும், பொன் பொருள் செல்வம் பெருகும், வாழையடி வாழையாக செல்வம் பெருகிக் கொண்டே போகும். அப்படிப்பட்ட நிலக்காலில் நடக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமைகிறது. அடுத்து இதே வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடியவர்களுக்கு இதை விட ஒரு சிறந்த நாள் நிலக்கால் நடுவதற்கு இந்த நாள். அடுத்து வீடை கட்டி முடித்து பால் காய்ச்சுவதற்கு உகந்த நாள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாசி ஐந்தாம் தேதி. மாசி ஐந்தாம் தேதியில் என்ன ஒரு விசேஷம்னு கேட்டீங்கன்னா, மிருக சீர்ஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணுமே பூமிகாரகன் வீடு வாசல் சம்பந்தப்பட்ட முருகனுடைய நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திரம் மிருக சீர்ஷம், சித்திரை, அவிட்டம். ஆக இந்த பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாசி மாசம் ஐந்தாம் தேதி வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடியவர்களுக்கு அந்த முருகப்பெருமான் பூமிகாரனுடைய அந்த நாளிலே சிறப்பாக அமைகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரம் என்பது பூமிகாரகன் வீடு வாசல் சொத்துக்களை பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகமான நட்சத்திரம். அது முருகப்பெருமானோட நட்சத்திரம். அன்றைய நட்சத்திரத்திலே இந்த கிரக பிரவேசம் நாள் சிறப்பாக அமைகிறது. இந்த நாளில் வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடியவர்கள், அந்த கிரக பிரவேசம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப மங்களகரமாக சுப சிறப்பாக செய்து கொள்ளலாம். அந்த நாளில் நீங்கள் தேர்வு செய்து செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் செல்வம் பெருகும், உங்கள் பிள்ளையுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், உங்கள் பிள்ளை பிள்ளையுடைய எதிர்கால முன்னேற்றங்கள் எந்தவித தடையுமின்றி சிறப்பாக அமையக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அந்த நாள் அமைகிறது. சுப கிரக பிரவேச நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பிப்ரவரி மாதத்தில் மூன்று முக்கிய அம்சங்கள் கொண்ட இந்த சிறப்பு அம்சங்கள். ஒன்று தைப்பூசம், அடுத்து நிலக்கால் நடக்கூடிய நாள், அடுத்து கிரக பிரவேசம் செய்யக்கூடிய நாள். இந்த மூன்று சிறப்பு அம்சங்களும் இந்த பிப்ரவரி மாதம் அமைகிறது. பிப்ரவரி மாத பலன்கள் இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு பார்க்க போறோம். ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு நாட்களுடைய பலன்கள். விருச்சிக ராசிக்காரங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய தெய்வ வழிபாட்டுக்குரிய நாட்கள் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தைப்பூச விழா. முருகனை நிச்சயமாக வழிபடுங்கள். வாழ்க்கையில் தலைகீழான மாற்றம் ஏற்படும், தலைகீழான மாற்றம் ஏற்படும். அடுத்து இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகா சிவராத்திரி, அந்த சிவபெருமானை வழிபடுங்கள். தந்தையும் பிள்ளையும் வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை தலைகீழாக நல்ல யோகங்கள் நிச்சயமாக மாறும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. இப்போ விருச்சிக ராசியினுடைய கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் செவ்வாய், பதினோராம் இடத்தில் கேது, விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன், நான்காம் இடத்தில் சனி புதன். அப்புறம் சூரியன் திரும்ப அந்த பிப்ரவரி மாத பிற்பகுதியில் சூரியன் வந்து திரும்ப வந்து நான்காம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கிற சூரியனோட நான்காம் இடத்துக்கு போகும்போது நல்ல யோக பலன்கள் நிச்சயமாக உண்டு. அப்புறம் ஐந்தாம் இடத்தில் அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருகின்ற இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்கிறது. ஆக விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு திடீர் மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகிறது, மிகப்பெரிய அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருகின்ற ஐந்தாம் இடம் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய பல செல்வங்கள் கொட்டித் தருகின்ற யோகமாக அமையப் போகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் ஏற்படும். சினிமா துறையோ கலைத்துறையோ எந்த அந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் யோகங்கள், காசு பணம், இந்த இவ்வளவு பணத்தை வச்சுங்க, பெட்டி நிறைய பணத்தை கொடுக்க போறாங்க, பெட்டி நிறைய பணம் வரப்போகுது, நிச்சயமாக நடக்கும். விருச்சிக ராசிக்கு எதிர்பாராத லாட்டரி யோகம், பெட்டி நிறைய கொட்டி தருகின்ற பணம், காசு பணம் எல்லாம் கொட்ட கொட்டி தருகின்ற ஒரு சிறந்த யோகம். அதிர்ஷ்டம் என்றால் இப்படி ஒரு அதிர்ஷ்டம் எதிர்பார்க்க முடியாது. அப்படி ஒரு அதிர்ஷ்டமான மாதம் இந்த பிப்ரவரி மாதம் அமைய போகிறது விருச்சிக ராசிக்கு. சுக்கிரன் அந்த மாதம் முழுவதும் உச்சம் பெற்றிருப்பதுதான் இருந்த பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசி ஏற்பட்ட ஒரு சிறந்த யோகம். அதுவும் பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருகின்ற லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது அதுதான் ஒரு சிறந்த யோகமான ஸ்தானம். ஏழு பன்னிரெண்டாம் அதிபதி புதையலை போன்ற யோகம் ஏற்படுத்தக்கூடிய யோகம், நல்ல பதவி யோகம், நல்ல தொழில் யோகம், நல்ல புத்திர யோகம், நல்ல திருமண யோகம், நல்ல நல்ல அரசு வேலை, அரசு கஜானாக்கள் சம்பந்தப்பட்ட இடத்தில் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான காலம், நல்ல பதவி முன்னேற்றம், வங்கி பணியில் இருப்பவர்களுக்கு திடீர் ப்ரொமோஷன் என்ற அனைத்து யோகமும் விருச்சிக ராசி நிச்சயமாக உண்டு. இதில் ஏதாவது உங்களுடைய சந்தேகம் இருந்தால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடத்தின் மூலம் என்ன சொல்ல போறேன், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. பிரம்மனால் படை படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். எந்த பிரம்மன் நம்ம படைத்திருக்கிறா அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் ஜோதிட சாஸ்திரம். ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தான் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடம் தான் தவறாக இருக்க வேண்டும். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. புரிஞ்சுட்டா? கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க. முன்பதிவு முன்பதிவு பண்ணிக்கலாம். உங்கள் எதிர்காலத்தை சிறந்த முறையில் துள்ள தெல்ல தெளிவாக துல்லிதமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.